இது தென் சென்னை. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நான் தேர்தல் நின்னேன் ஜெபமணி ஜனதா கட்சி சார்பாக. அப்போ தமிழ் எக்ஸ்பிரஸில் என்னுடைய பே என்னுடைய பேட்டி எடுத்து போட்டாங்க. அந்த தேர்தலில் தான் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி இருக்குன்னு ஒரு பயங்கர சண்டை அடிச்சிருந்தேன். நான் தான் இந்தியாவிலே பெரிய பணக்கார வேட்பாளர். இதனால் அதெல்லாம் போடலை. Mohanraj Jebamani ஜனதா கட்சி வேட்பாளர், தென் சென்னை. கோயில் குளங்கள் ஆக்கிரமிப்பை அகற்றுவேன். சீனா ஆக்கிரமித்துள்ள இந்திய பகுதிகளை மீட்பேன். போலி வாக்காளர்கள் சேர்ப்பவர்களை ஆயுளுக்கும் தேர்தலில் நிற்க விடாமல் தடுக்க சட்டம் கொண்டு வருவேன் என்று வித்தியாசமான வாக்குறுதிகளை கொடுக்கிறேன். நெல்லை ஜெபமணியின் மகன் என்ற அனுதாபம் எனக்கு இருக்கிறது. ஆனால் என்னை பரிதாபமாக பார்க்கிறார்கள். முன்பெல்லாம் பழைய ஜீப்பில் சென்று வாக்கு கேட்டேன். இப்போது அதையும் விட்டுவிட்டு நடந்து சென்று வாக்கு கேட்கிறேன். பாவம், விடாமல் போராடி கொண்டிருக்கிறார் என்று மக்கள் நினைப்பதை உணர முடிகிறது. எங்களைப் போலவே வாக்குறுதிகளை கொடுத்து ஏன் எங்கள் வாக்குகளை பிரிக்கிறீர்கள் என்று பிஜேபியினர் என்னை திட்டுவதையும் கேட்க முடிகிறது. தமிழ் எக்ஸ்பிரஸில் பேட்டி. இரநூறு ஓட்டோ முந்நூறு ஓட்டோ ஓட்டு போட்டி ஃப்ராடில் வந்தது, அவ்வளோதான். ஜெய்ஹிந்த்.